இரண்டாயிரத்து ஐம்பதில் மனிதர்கள் வாழப்போகும் கிரகங்கள், ஆய்வு சொல்லும் ஆச்சரிய தகவல். இந்த அண்டம் ஒரு பெரிய பிரபஞ்சம். இதில் மனிதர்களை கடந்து பல உயிரினங்களும் வாழ்ந்து வருகின்றன. மனிதர்கள் இரவு நேரங்களில் விண்மீன்களை உற்று நோக்கும் வரை பூமிக்கு அப்பால் உள்ள உயிர்களுக்கான தேடலில் நாம் ஈர்க்கப்பட்டிருக்கிறோம். அந்த நேரத்தில் மனிதர்கள் சிலர் விண்கலங்களை பார்த்ததாகவும் வினோதமான உயிரினங்களை கண்டதாகவும் கூறுவதுண்டு. ஏலியன்கள், ஸ்பேஸ்ஷிப், டைம் டிராவல் குறித்த சுவாரஸ்யமான படங்களும் ஹாலிவுட்டில் அவ்வப்போது வெளியாவதுண்டு. ஏலியன்கள் இந்த பிரபஞ்சத்தில் உண்மையில் இருக்கின்றனவா இல்லையா என்பது குறித்த தொடர் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் உறுதியான தகவல்கள் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. ஆனால் சமீபத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான அயலான் படத்தில் பிரத்யேகமாக கிராபிக்ஸ் தொழில்நுட்பம் போல் ஏலியனை கொண்டு மனிதர்கள் கண்ணுக்கு தெரியாமல் வாழ்வது போல் இப்படித்தான் ஏலியன் இருக்கும் என்றும் மக்கள் நம்பி வருகின்றனர். வேற்று கிரக வாசிகள் பூமியில் மனிதர்களோடு மனிதர்களாக ரகசியமாக வாழலாம் என சிலர் நம்பி வருகின்றனர். சமீபத்தில் ஹார்வர்ட் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் ஏலியன்கள் குறித்த ஆய்வு ஒன்றை மேற்கொண்டனர். அதில் வேற்று கிரக வாசிகள் பூமியில் மனிதர்களோடு மனிதர்களாக ரகசியமாக வாழலாம் என்று தெரிவித்துள்ளனர். இப்படி மனிதர்கள் போல வாழக்கூடிய உயிரினங்களை கிரிப்டோ டெரஸ்டியல்கள் என்கின்றனர். பூமியில் வாழக்கூடிய இந்த ஏலியன்களை காணவே விண்கலங்கள் வந்திருக்கலாம் என்று தெரிவித்துள்ளனர். மனிதர்களோடு எப்படி வாழும் என்றால் பரிணாம வளர்ச்சி என்பது அனைத்து உயிரினங்களுக்கும் உண்டு. அந்த வகையில் மனிதன் அல்லாத சில உயிரினங்கள் பரிணாமம் அடைந்து நிலத்தடியில் மறைந்து வாழலாம் என வல்லுநர்கள் கூறுகின்றனர். சமீபத்தில் nasa புது தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. nasa என்பது விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் பொதுமக்கள் மற்றும் இராணுவ விண்வெளி திட்டங்களுக்கு பொறுப்பான ஒரு அரசு நிறுவனம் ஆகும். nasa விண்வெளி குறித்து ஆராய்ச்சி நடத்தி வரும் நிலையில் தற்போது nasa ஏலியன்களை தேடும் தொலைநோக்கியை உருவாக்குகிறது. இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள் மக்கள் வசிக்கும் கிரகத்தை கண்டுபிடிப்பதை நோக்கமாக கொண்டு இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டுக்குள் வேறு கிரகங்களில் உயிரினங்கள் வாழ்வதற்கான தடயங்கள் இருக்கிறதா என்பதை தேடும் முயற்சிகளை தொடங்கும். தொழில்நுட்பத்தில் தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டத்திற்கு சென்று கொண்டிருக்கும் விண்வெளி ஏஜென்சி nasa ஏலியன்களை தேடும் தொலைநோக்கியை உருவாக்கியுள்ளது. இது அண்டத்திற்குள் ஏவப்பட்டு இறுதிக்கும் மனிதர்கள் வாழ்வதற்கான வாய்ப்பு கொண்ட ஒரு கிரகத்தையாவது இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள் கண்டுபிடிக்க முடியும் என கூறப்படுகிறது. nasa தலைமை விஞ்ஞானி டாக்டர் ஜெஸ்ஸி கிறிஸ்டன்சன் இந்த திட்டம் பற்றி விரிவான தகவல்களை தெரிவித்தார். பூமியை போன்ற சுமார் இருபத்தைந்து கிரகங்கள் சூரியனை போன்ற நட்சத்திரங்களுக்கு அருகில் இருக்கலாம் என இந்த திட்டத்தில் பணிபுரியும் விஞ்ஞானிகள் கணித்துள்ளனர். விரைவில் வேற்றுகிரக வாசிகள் தொடர்பான தடயங்களை கண்டறியும் வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். ஒருவேளை இந்த ஆராய்ச்சியில் வேற்று கிரகத்தில் உயிரினங்கள் இருக்குமானால் அது ஏலியனாக இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மனிதர்கள் இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு கிரகத்தில் வசிக்கும் போது நிச்சயம் ஏலியனோடு அனுசரிப்பார்களா அல்லது எது போன்று இன்னல்கள் சந்திப்பார்கள் என்று nasa வின் அடுத்த கட்ட அறிவிப்பில் வெளிவரும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.